வாழ்க்கையில தன்னம்பிக்கை இழந்த நிலை, மிகவும் சோர்வடைந்த மனநிலை, ஆஹ் என்னடா பண்றதுன்னு மனக்குழப்பம், இதற்கு மேல வந்து நம்ம எப்படி வாழ போறோம் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு. இந்த சூழ்நிலையில வந்து என்ன பண்ணலாம்னு வரும்போது அவரை அணுகும்போது அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஒன்றும் மிகப்பெரிய விஷயம்லாம் பண்ண வேணாம், உன் பேரை சொல்லு, உன் பேர்ல ஏதாவது சிக்கல் இருக்கா பிரச்சனை இருக்கான்னு பார்ப்போம், அதை மட்டும் மாத்திருவோம். அந்த மாத்தின பிற்பாடு தன்னம்பிக்கையோடு அந்த பேரை உச்சரிச்சுன்னா நீ ஜீரோ பொசிஷன்ல இருந்து மேலே வரலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுப்பார். இது முதல்ல நம்பாத மாதிரி தெரியும், அப்புறம் வந்து செயல்படுத்தி பார்க்கும்போது மாற்றம் வரும். இந்த மாற்றத்துக்கு உட்பட்டு பெயரை மாற்றி தன் நிலையை மே- மேலே உயர்த்தி கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு ஆஹ் தொல் திருமாவளவன், ஆஹ் அதே மாதிரி ஆஹ் டி ராஜேந்தர் அவர்கள், அவர் விஜய் டி ராஜேந்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. திருநாவுக்கரசு திருநாவுக்கரசராக மாறுகிற விஷயம். இந்த மாதிரி ஏகப்பட்ட அரசியல்வாதிகள், திரைப்பட கலைஞர்கள், இயக்குனர்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறி அவங்க எந்த அளவுக்கு மேக்சிமம் போக முடியுமோ அந்த அளவுக்கு போவாங்க, நான் உட்பட. இந்த மாதிரி பேர் மாற்றும் போது ஒரு உற்சாகம் கிடைக்குது. அந்த பேருக்குள்ள நம்ம புது அவதாரம் எடுக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அந்த ப்ரொனன்சியேஷன் எப்படி வரணுங்கிறது. அதற்கு அவர் கண்டுபிடிச்ச சித்தாந்தம் தான் பெயரியல் அப்படின்னு. இந்த பெயரியலை முன்னிறுத்தி பலர் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்கியவர் தான் பெயரியல் பேரரசன் என்று அழைக்கப்படும் சி வி ராஜராஜன் அவர்கள். அவரை பற்றி நான் தொலைக்காட்சி கூட நிறைய பேசியிருக்கேன். அவருடைய பிறந்த நாள் இன்று. பல பேருடைய மாற்றத்தை உண்டாக்குன அவரை பத்தி யோசிக்கும் போது அவர் மேல ஒரு பாடல் எழுதினார் என் நண்பர் கவிஞர் பொய்யாமொழின்னு. அந்த பாடலை ஞாபகப்படுத்தி பாடலாம். முதல்ல கவிதையா சொல்லும்போது எப்படி இருக்கு, இசையா சொல்லும்போது அதுக்கு என்ன ஆஹ் உயர்வு கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். ராஜராஜன் புகழ்பாடு, அவர் காட்டும் வழியில் நடைபோடு, உன் கனவுகள் நனவாய் நினைவுகள் சுகமாய் மாறிடும் நீ பாரு அப்படின்னு ஒரு பாடல் எழுந்தார். அது நல்லா இருக்கே அப்படின்னா அப்படியே சரணம் எழுதுங்கன்னு, தினமும் துயரினில் போராடி விழியில் வழிகிற நீரோடு அலையாடும் துரும்பானாய், நீ மனதினில் நினைத்தாய் ஒரு கோடி, அனுதினம் அலைந்தாய் அதை தேடி, உன் கனவுகள் நனவாய் நினைவுகள் சுகமாய் மாறிடும் நீ பாரு. புதிய பெயரியல் சித்தாந்தம் எதற்கு இனி ஒரு பஞ்சாங்கம், எல்லாமும் பெயர்தானே, உன் பெயரினை இவரிடம் நீ மாற்று, உன் வாழ்வினில் திறந்திடும் நீர் ஊற்று, இனி கனவுகள் நனவாய் நினைவுகள் சுகமாய் மாறிடும் நீ பாரு அப்படின்னு சிம்பிளா எழுந்தாரு. அதுக்கு நான் போட்ட மெட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, பலருக்கும் பிடிச்சி போச்சு. இதை விரைவில் ஆர்கஸ்ட்ரேஷனும் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி ராவா அதை மெட்டு மட்டும் பாடலாம். ராஜராஜன் புகழ் பாடு, அவர் காட்டும் வழியில் நடைபோடு, ராஜராஜன் புகழ் பாடு, அவர் காட்டும் வழியில் நடை போடு. உன் கனவுகள் நனவாய் நினைவுகள் சுகமாய் மாறிடும் நீ பாரு. உன் கனவுகள் நனவாய் நினைவுகள் சுகமாய் மாறிடும் நீ பாரு. ராஜராஜன் புகழ் பாடு, அவர் காட்டும் வழியில் நடை போடு. தினமும் துயரினில் போராடி விழியில் வழிகிற நீரோடு, தினமும் துயரினில் போராடி விழியில் வழிகிற நீரோடு, அலையாடும் துரும்பானாய், அலையாடும் துரும்பானாய். நீ மனதினில் நினைத்தாய் ஒரு கோடி, அனுதினம் அலைந்தாய் அதை தேடி. நீ மனதினில் நினைத்தாய் ஒரு கோடி, அனுதினம் அலைந்தாய் அதை தேடி. உன் கனவுகள் நனவாய் நினைவுகள் சுகமாய் மாறிடும் நீ பாரு. ராஜராஜன் புகழ் பாடு, அவர் காட்டும் வழியில் நடை போடு. புதிய பெயரியல் சித்தாந்தம் எதற்கு இனி ஒரு பஞ்சாங்கம்? புதிய பெயரியல் சித்தாந்தம் எதற்கு இனி ஒரு பஞ்சாங்கம்? எல்லாமும் பெயர்தானே, எல்லாமும் பெயர்தானே. உன் பெயரினை இவரிடம் நீ மாற்று, வாழ்வில் திறந்திடும் நீரூற்று. உன் பெயரினை இவரிடம் நீ மாற்று, உன் வாழ்வினில் திறந்திடும் நீரூற்று. உன் கனவுகள் நனவாய் நினைவுகள் சுகமாய் மாறிடும் நீ பாரு. உன் கனவுகள் நனவாய் நினைவுகள் சுகமாய் மாறிடும் நீ பாரு. அந்த ராஜராஜன் புகழ் பாடு, அவர் காட்டும் வழியில் நடை போடு. உன் கனவுகள் நனவாய் நினைவுகள் சுகமாய் மாறிடும் நீ பாரு. லலலலலலலலலா, லலலலலலலலா, லாலலலாலா. இப்போ அந்த கவிதையும் இசையும் சேர்ந்தோன்னே வேற ஒரு மாதிரி பரிமாணம் வரும். இந்த பாடலை அவருடைய பிறந்த நாளில் அவருக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களுடன் காணிக்கையாக்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.